ரஜினியோட பாதிப்பு இல்லாம ஒருத்தராலே நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இளம் ஹீரோக்களோட அணுக்கள்ல எல்லாம் ரஜினியோட ஸ்டைல் ஏதாவது ஒரு வடிவத்திலேயாவது குடிக்கொண்டிருக்கும். நான் தான் அடுத்த ரஜினின்னு ஆசைப்பட்ட நடிகர்கள் கூட கலெக்ஷன் விஷயத்துல அவரோட படத்தை கிராஸ் பண்ணினதே இல்ல. இப்பவும் இளைக்காத குதிரையா ஓட்டம் எடுக்கிற ரஜினியோட நிஜ வாரிசு யார், சினிமா வாரிசு யாருங்கிற குழப்பம் நீடிச்சுட்டே இருக்கு. நடுவுல சிம்பு கூட அந்த போட்டியில இருந்தாரு. அந்த போட்டியை அவரே அசிங்கப்படுத்திக்கிட்டு விலகினதெல்லாம் நாடறிஞ்ச விஷயம்தான். எங்கிருந்தோ சட்டுன்னு ரஜினியோட குடும்பத்துல ஐக்கியமான தனுஷ் இன்னமும் மருமகன் மிடுக்கையை விட்டு கொடுக்காம நான் தான் அடுத்த ரஜினின்னு அலட்டிக்காம இருக்கிறதால மாமனார் குடும்பத்தோட மதிப்புக்குரிய மருமகனாவே இருக்காரு. அதுதான் அவரை ரஜினி நடிக்கிற படத்தை தயாரிக்கிற அளவுக்கு உயர்த்தி இருக்கு. kaala படம் ரொம்ப சரியா ஸ்கெட்ச் போடப்பட்டு உருவாக்கிட்டு வரதால நிச்சயம் சொல்லி அடிக்கிற ஹிட்டா இருக்கும். இந்த சுச்சுவேஷன்ல தான் அந்த நல்ல செய்தி. படத்துல ரஜினியோட சின்ன வயசு கேரக்டர் ஒண்ணு வரப்போதான். அந்த இளைஞர் கேரக்டர்ல ரஜினியா நடிக்க போறது தனுஷ் தான். நான் தான் நிஜமான வாரிசுங்கிறத சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்ல நினைச்சாரோ என்னவோ.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.